மகிழ்வித்து மகிழ்வோம். இது உங்கள் Radhas Voice. எண்ணங்கள் உயர்வானால் எல்லாமே அழகாகும்.
तन्नो हंसः प्रचोदयात्।
இந்த உலகத்துல நம்ப முடியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஒரு காலத்துல பேய் பிசாசுன்னு பயந்துகிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரி பயம் கிடையாது. அதே மாதிரி செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் அப்படின்னு ஏராளமான மாந்திரிக விஷயங்கள் இருக்கு. இந்த மாந்திரிக விஷயங்கள் எல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நிரூபணம் ஆகல. பல ஆண்டு காலமாக தீராத பிரச்சனைகள், தொடர்ந்து தொல்லைகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நோய் நொடிகள், பண கஷ்டம், அவமானம் என ஏராளமான பிரச்சனைகள் நீடித்து கொண்டே இருந்தால் இவற்றில் ஏதோ ஒரு மந்திரிக சக்தி நம்மையும் நம் வீட்டையும் தாக்கி இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். பலர் இத்தகைய செய்வினை, பில்லி சூனியத்தை விரட்டுவதற்காக மந்திரவாதிகளை தேடுவார்கள். உண்மையிலேயே அவற்றை விரட்டி அடிக்க மந்திரவாதிகளால் முடியுமா என்றால் அதற்கு சரியான விடை இல்லை. அதே சமயம் எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் விரட்டும் சக்தி ஒரே ஒரு கடவுளுக்கு இருக்கிறது. அவரை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த உலகத்துல அநீதி எல்லாவற்றையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்தார். அவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்தது narasimhar அவதாரம். இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பதை மக்கள் நம்பும் வகையில் தூணில் இருந்து வெளிப்பட்டவர்தான் narasimhar. மொத்தம் எழுபத்தி நாலுக்கும் அதிகமான ரூபங்களில் அருளக்கூடியவர் இந்த narasimhar. இதில் மிக மிக முக்கியமானது ஒன்பது ரூபங்களாகும். இவற்றில் யோக narasimharும் லக்ஷ்மி narasimharும் தவிர மற்ற எல்லோரும் உக்கிர வடிவமாக காட்சியளிப்பவர்கள். narasimhar என்பவர் சிங்க முகத்துடனும் மனித உடலுடன் அவதாரம் எடுத்தவர். எப்பேற்பட்ட செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு என எல்லா மந்திரவாதிகளால் ஏவி விடப்பட்ட மாய சக்திகளை அழிக்கும் வல்லமை இந்த narasimharக்கு உண்டு. உங்கள் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு narasimhar கோவிலுக்கு சென்று அவரை மூன்று வாரம் வணங்கி வாருங்கள். narasimharக்கு பிடித்த கிழமை வியாழக்கிழமை. ஆகவே வியாழந்தோறும் மூன்று வாரங்களுக்கு narasimhar கோவிலுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள் செய்து வாருங்கள். உங்களையும் உங்களை வீ உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும் அத்தனை தீய சக்திகளும் தலை தெறிக்க ஓடிவிடும். இதுவும் அல்லாமல் lakshmi narasimha படத்தையும் வீட்டில் வைத்து வழிபடலாம். lakshmi narasimha என்பவர் தனது மடியில் மகாலட்சுமியை அமர்த்தி வைத்திருப்பார். இந்த படத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்து வந்தாலும் செய்வினை கோளாறுகள் அனைத்தும் ஓடோடி விடும். பொதுவாக narasimhar உக்கிர வடிவில் இருப்பதால் அவரை எல்லோரும் கண்டு அஞ்சுவார்கள். ஆனால் அஞ்ச தேவையில்லை. அவர் உக்கிர வடிவம் எடுத்தாலும் கருணை வடிவம் கொண்டவர். எனவே அவரை வணங்கினால் எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். இது இந்து மத சாஸ்திரம் சொல்கிறது. நம்பிக்கையோடு narasimharஐ வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். அன்புடன் Radhas Voice. நன்றி, வணக்கம்.